பிரபஞ்சத்திற்கு வணக்கம். பிரபஞ்சத்தின் ஒலி. பூத கணங்கள் தோன்றி குணங்களற்ற அடிமுடி இல்லாத ஒன்றை செயலாக்கத்திற்கு கொண்டு வந்து படைப்பு துவங்கிய பொழுது தோன்றிய முதல் ஒலி ஓம் என்பதாகும். அந்த ஒலியே ஆதி ஒலி, ஓம் எனும் மந்திர ஒலி. அந்த ஆதி ஒலியான பிரணவத்தை உற்று கவனித்தால் மேலான சாஸ்வதமான பிரபஞ்ச பரம்பொருளின் ஒலியாக நாம் உணர முடியும். ஓம்காரத்தின் சப்த வடிவமே ஓம். காலம், இடம், கலாச்சார தடைகளை கடந்து அனைவரும் ஓதுவதற்கு உகந்தது. ஆகையால்தான் மன ஒருமைப்பாட்டிற்கும் தியானம் செய்யவும் ஓம் எனும் சப்தத்தை நாம் ஒலிக்கின்றோம். ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், பூமி என்ற பஞ்சபூதங்களாலான படைப்பு முதன் முதலில் வெளிப்படுத்திய ஒலி, படைப்பின் ஒலி ஆதி ஒலியான ஓமிலிருந்துதான் வெளிப்பட்டன. ஓம் எனும் சப்தம் ஆ, உ, இம் என்று அகரம் உகரமாகிய உயிரெழுத்துகளையும் மகரம் என்ற மெய்யெழுத்தையும் உள்ளடக்கியது. உயிர், உடல், ஆத்மா என்ற தத்துவத்தை உள்ளடக்கியது இந்த ஒலி. ஆகையால்தான் ஓம்காரமே படைப்பின் ஜீவ தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிரணவம் என்ற பொருள் தந்தனர். பிரணவம் என்பதன் பொருள் எல்லா ஜீவன்களையும் ஊடுருவி செல்லும் பிராணன் என்பதாகும். பிராண சுவாசம் உயிரை உய்விக்கும். பிராணன் என்பது உயிர், உயிரின் சுவாசம். பிரணவ மந்திரத்தை சரியான முறையில் உச்சரித்தால் மனிதனுக்குள் இருக்கும் தெய்வீக சக்தி வெளிப்படுகிறது. தெய்வீக அதிர்வு அவன் இருப்பிடம் எங்கும் வியாபிக்கிறது. இந்த தெய்வீக அதிர்வு பிரபஞ்சத்தையும் பிரபஞ்ச உணர்வையும் இணைத்து புதிய மறைப்பொருளை, அந்த பரம்பொருளை உணர செய்கிறது. அதனால்தான் எந்த தெய்வீக மந்திரங்கள் சொல்லும்போதும் முதலில் நாம் ஓம் உச்சரித்து சொல்கிறோம். உதாரணமாக ஓம் பிரணவ பொருளே நமக, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் கேசவாய நமக, ஓம் பரபிரம்மனே நமக என்பது போன்ற தெய்வீக மந்திரங்கள் சொல்லும்போது ஓம் என்ற சக்தி அதற்கு அதிக சக்தி கொடுக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு பிரணவத்தின் பொருளறிந்து அதை உச்சரித்து பிரபஞ்ச பேராற்றலை பெறுவோமாக. பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த தகவலோடு அடுத்த காணொளியில் உங்களிடம் பேசுவேன்.